சாமி அழைக்க போறேன். இங்கே தத்ரூபமா இருக்கக்கூடிய இந்த சக்தி மாரியம்மே, இந்த கருங்குளத்தில் இருக்கக்கூடிய அந்த பொல்லாத என் கருப்பேன், ஊரை காக்கக்கூடிய மதுரை வீரன், ஒரு காவலன், ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான், நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. இந்த கருங்குளம் கிராமத்துல ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிராமங்க உள்ள காலத்துல கட்டி காத்த சாமியெல்லாம் இன்னும் வீரம் குறையாம இருக்கா? சாமி வரணும், வரணும், வரும். இந்த பிரயத்தினி பையன் அரைஞ்சு சாமி வருமுடா. எர்ரா என்ன மோத்தாவோட சாமி வராது? அப்படி போடா வெண்ணமேனே அண்ணே அரைஞ்சு. ஹலோ ஹலோ, எங்கே தெய்வம் துடியா இருக்கோ, எங்கே உண்மையா காய்ச்சிறதோ அந்த ஊர்ல தான் வரும். இங்க வரணும், வரும். பதினெட்டாம் படியானும் இந்த சக்தி மாரியம்மனும் அந்த ஊருக்கவல சாமி மதுரை வீரன் அந்த காளி முனியெல்லாம் கொஞ்ச நேரத்தில் ஆடணும். ஆடி வந்து இந்த ஊருக்கு இந்த நாட்டு மக்களுக்கும் என் சாமியோட வீரம் தெரியணும். ஹலோ, சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, வீரமங்க வேலு நாச்சி ஆண்ட சிவகங்கையின் நாடு, அஞ்சு சடா பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் கருங்குளத்துல உள்ள உன் தங்கச்சி சத்தி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நான் வீரம் குறையலடா, நாட்டு மக்களை நான் காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் என் மடப்புறத்தை காலி, கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி, அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே கருங்குள ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கிறவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டாடு. ஆதி காலம் அந்த கருங்குளத்துல நம்ம பாட்டை போட்டெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, இந்த ஊர் எப்படி இருந்துச்சு. குடிக்க உரலில்லே உங்களுக்கு ஆதி காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, இங்க கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். கருங்குளத்துல பதிமூணு வருஷம் பாராமலையிலே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
கருப்பு.
அப்ப கருங்குளத்துல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கிய ஆடையில கருங்குளத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கொடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில கருங்குளத்துல நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த கருங்குளத்துல இருக்க சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்க கனத்த வாழ ஏத்தி கருப்பனுக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா. அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில வண்டி தானே கிளம்ப மாட்டுதுடோய். மாட்ட கிளவே முறுக்குனாலும் பாண்டி முனி பூவா அடக்கி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கருங்குளத்துல உள்ள என் சத்தி மாரியும் கருப்பன கனமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். கருங்குளத்துல உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே கருங்குளத்துல பாட்டும் கட்டி காத்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி துள்ளி வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா? ஆயிரம் பாட்டுல சாராயா,
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் ஜீமான் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, உனக்கு அறநூறு நல்ல வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தாம்படுக்கு. அப்ப எங்க கிளவி உல வைக்க முள்ளு இல்லைன்னு உடச்சாலாம் காளி முனிய விறகட்டா. அப்ப விறக அடுப்புல வைக்கும் போது அட பாம்பாக மாறி நின்றுச்சான். அப்ப எங்க கிழவன் கோடாங்கி சொன்னாரா, இது பெல்லா பய தெய்வம்டா, என் கலிசரி காளி முனி ஐயா, உன் விறக எவனும் தொட முடியாது. நாடு முறை என்னைய பேரு வாங்க வச்சது உண்மையாடா. கொஞ்ச நேரம் உன் ஊத்தாங்கரைய விட்டு உன் தங்கச்சி காளியத்தாவ கலிஜரியில கூட்டிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய உன் தங்கச்சி சத்தி மறைய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில் கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. ஆளுயர விச்சருவா உனக்கு என்னைக்கு அசையாதுடா. என் பதினெட்டாம் படியாம் புடியருவா உன் காலுக்கு சலங்கையிட்டு உன் இடமணிய மேமாட்டு அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா. கொஞ்ச நேரம் கருங்குளம் கிராமத்துக்கு கிளப்புதுடா கருங்குதிரை அழகர் கோயில் எல்லைய விட்டு. என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு நீ அள்ளி கொடுத்த சாம்ப நீ எரிஞ்ச ஈட்டி மீன் போகாது. இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் கருங்குளத்துல நான் இருக்கண்டா என்று சொல்லி எந்திரிச்சு விளையாட உனக்கு நேரம் ஆச்சுடா. டேய் தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா உனக்கு விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் இச்சருவா கருப்பு இச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் விச்சருவா கருப்புடா உன் விச்சருவா உன் விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாந்தாலும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
அகட்ட நல்ல புட்டியருவா நீ ஆர்ப்பரிக்கும் என் விச்சாரவா கருப்பே விச்சாரவா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா உனக்கு சல்லாடமா உன் சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்போ சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
கொஞ்சம் வைக்கும் என் கால்களுக்கு என் முல்ல பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களமும் சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா உன் சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்களமோ சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
ஆளு இரவி செல்வா என் பதினெட்டாம் படியா உனக்கு அசையாத அந்த கீநாட்டு புடியருவா. கொஞ்ச நேரம் அந்த கீநாட்டு எல்லையை விட்டு
கிளப்புறாண்டா ராமா நாட்டு கருப்பேன் வந்துட்டாண்டா. கொஞ்ச நேரம்
உனக்கு ஒச்சமில்லா கரங்குட்டி கொஞ்ச நேரம் கிளப்புதுடா.
ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா குதித்து வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையா கோட்டை கலப்பது இந்த நாட்டு மக்கள் வேணும். கொஞ்ச நேரம் விளையாடு பார்ப்போம்.
மாயா மலை அழகா மாமதுர கல்லழகே.
பதினெட்டு பட்டி கருப்பு சாமி பட்டி கருப்பு உனக்கு பதினெட்டாம் படி. கொஞ்ச நேரம் பள்ளித்தெரு காலி பண்ணி ஐயா உன் தங்கச்சி இந்த சக்தி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு விளையாட மாட்டா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
எந்த ராகரம் ஓடி வந்தா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு, அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு.
தெய்வத்தை வந்து பேர் வாங்கணும், இந்த நாடகத்தில் பேர் வாங்கணுன்றக்காக சாமியை கூப்பிடல. நாங்கள் பரம்பரை கோடாங்க, எங்கள் பாட்டை மூட்டை எல்லாருமே. எங்கள் ஐயா, நீ எந்தெந்த கிராமத்துக்கு போகிறையோ நம்ம சாமியை கூப்பிடு, அந்தந்த கிராம மக்களும் இந்த தெய்வத்தினுடைய வீரத்தை அறியணும். இந்த நாட்டு மக்கள்லாம் இப்படி பொல்லாப்பைய தெய்வமெல்லாம் இருக்கா அப்படின்னு அறியணுன்றக்காக கூப்பிட சொன்னார். கண்டிப்பாக சாமி இங்கே ஆடுறது பூராமே அவ்வளோ துடியான தெய்வம். இங்கே இருக்கக்கூடிய அந்த சக்தி மாரியம்மே, இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாமியும் எல்லாரும் தினசரி வணங்குங்க. உங்களை இந்த தெய்வம் பூரா கை கால் சுகத்தை கொடுத்து காப்பாற்றும். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேருக்குமே எல்லா அருளும் கிடைக்கணும்னு இந்த சக்தி மாரியம்மே, அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, நொண்டிச்சாமி, எல்லா சாமியும் வணங்கி நன்றி. ஆடல் அரசி, அபிநய சுந்தரிகள், நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய எனது அருமை சகோதரி, சிறந்த ஒரு பாடகி, நல்லதொரு பேச்சாளர் திருச்சி விஜி அவர்கள் ஒரு நடன மங்கையாகவும், சிரிப்பழகி புன்னகை அரசி எனது அன்பு மருமகள் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் ஒரு நடன மங்கையாகவும் நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தெரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, இல்ல வளச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அட எம்மா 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 எம்மம்மா.
அம்மாடியே ஆத்தாடின்றியே, எது ஜலந்தியா?
இல்லண்ணே பாட்டுனே,
அது பாடி என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
சும்மா தானே உட்கார்ந்துருக்க முடியும்.
அது புருஷன் பூரா ஏற்கனவே குலக்கட்சியில் போனவங்களாம், மூடிக்கிட்டு உட்காரு. ஓ உடம்புக்கு அம்மாடி ஆத்தாடி, நான் கூட சட்டி ஓட்டு அறுத்து பிடிச்சி போல கத்து தாங்க முடியாம எரிச்ச தாங்க முடியாம கத்துறியான்னு பார்த்தா எம்மாடி.
இப்ப நான் பாடுறேன் பாரு.
பாடுனே.
வந்திய வள்ளிய தெரியல சத்தி மாறிய வாசலில் உங்க ரெண்டு பேரும் வரவ பார்த்து காத்து கிடக்கே உண்மையிலே ஆசையில்லை. இந்த கோவில் திருவிழா கருங்குளம் கோவில் திருவிழா எப்ப வரும் துக்கமே வெள்ளையடி. உன் தோழிய பூரா வந்து திரும்ப நீங்க என்ன வல்லையடி. ஏய் வந்திய வள்ளிய தெரியல் அம்மன் கோவில் வாசலில் உன் வரவ பார்த்து ரெண்டு பேரு வரவ பார்த்து காத்து கிடக்கே உண்மையில ஆசையில அடி உமையில ஆசையில. ஒத்தருவாதாரே ஒரு உணவு தட்டும் தாரே ஒத்துக்கிட்டு வாடி நம்ம கமுதி பக்கம் போவோம். ஒத்தருவாய வேணா உணப்பு தட்டும் வேணா காடமங்கல ராசா கொஞ்சம் படிவுடனே வாடா. ஏ தந்தானத்தா தந்தனத்தானா ஏ தந்தானத்தா ஏ தந்தனத்தானா ஏ தந்தானத்தா ஏ தந்தனத்தானா ஏ தந்தானத்தா தந்தனத்தானா. அதற்கு அடுத்தபடியாக தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ காளீஸ்வரி ரேடியோஸ் கருங்குளம் உரிமையாளர் கே ஆர் பழனிசாமி. அதை ஆபரேட் செய்யக்கூடிய எங்க அண்ணன் கருங்குளம் கருங்குளம் அத்தனை பேருக்கும் நன்றி. பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். உங்க எல்லாத்துக்கும் ஒன்னே ஒன்று சொல்றேன் என் உறவுகளே, உங்களுக்கு எந்த வேலையை ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாலும் அவர் தான் உங்களுக்கு குருநாதர். நீங்க இந்த கந்தாலிமையை அரை வாங்கிட்டு போறேன், ஏண்டா பருத்தி பால் போடுறதுக்கு கற்றுக் கொடுக்கணுமாக்கும்? அவனுக்கு தெரியுதா? அபிராமத்தில் பருத்தி பால் கடை வச்சிருப்பேன், அவனுக்கு தெரியுதா? ஆமா ஆமான்னு சொல்றீங்கன்னா கடை வச்சிருப்பேன் அவன்கிட்ட. நீதான். ஏன்னா எந்த வேலையா இருந்தாலும் உலகத்துல திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. எந்த வேலையை ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாரோ நீங்க உயர்ந்த நிலைக்கு வரும்போது அவர்களை மட்டும் மறந்துடாதீங்க. அவர் தான் குருநாதர். உண்மைதான். இந்த டெய்லர், இந்த வாகனம் இவங்கெல்லாம் வச்சிருக்கீங்களா நாடகம், இந்த டெய்லர் உடனே மிஷினில் ஏறி தச்சிருப்பியாக்கான், உன் வேட்டியும் சேர்த்து தச்சிருப்பேன் மிஷினில். சாப்பிடா சாப்பிட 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 போடா சாப்பிட போடா. முத தைக்கும் போது தங்கு வர அந்துவங்க டெய்லர்லாம் கச்சுப்பிட்டா கச்சுப்பிட்டா கச்சுப்பிட்டா. இப்ப சுச்சி போட்டா அன்னைக்கு எப்படிதான் ஒரு ஆள் வேகமா திருச்சியில் மூட்டினேன், அந்த பொம்பளை சேலையும் சேர்த்து மூட்டி அது பாவாடையோட.
அண்ணே டங்கு வரனா என்னண்ணே?
என்னப்பா ஐயா விகே செருப்பு இருந்தா அவனை தூக்கி போடுங்களேன்.
உனக்கு பாடா படுத்துறேன். எல்லா தொழிலுமே புனிதமானவை. உண்மையிலே என்னுடைய குருநாதர் எனக்கு வாய்த்தது போல் யாருக்கு வாய்த்திருப்பார் என்று எனக்கு தெரியாது. ராசியானவர் சொன்ன வாக்கு இன்ன வரைக்கும் பலிக்குது. எங்கள் வாத்தியார் சொல்லிட்டு செத்து போனார் என்கிட்ட, உன் கூட சேரக்கூடாதுன்னு. அது இல்லை, இந்த உலகம் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு நடிகனார் ஒரு காலத்தில் நீ இருப்படான்னு சொன்னார். எங்கள் வாத்தியார் பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி தேவருடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்லுகின்ற வழியில் உள்ள பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு இடையே உள்ள கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்தில் ஒரு இந்த கருங்குளத்தை வச்சுக்கோங்களேன், நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒரே மட்டமாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம்தான். ஒரு ஆளை விட நீ கொஞ்சம் கூட வாழ்ந்துட்டேன்னா எலும்புச்சம்பளம், கழுத்தரிப்பாங்கோழி மண்டை, தகடு பீங்க பிதச்சி வச்சிருவேன். டெய்லி கோடாங்கியா கூட்டு வந்து அடிப்பேன். டுன் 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 டுன். எடுத்து விட்டு கருப்பசாமி எல்லையில் நிற்காதடா டுன் டுன் டுன். இவன் ஒன்றுக்கு வந்துடும், நம்மளைத்தான் டெய்லி வைக்கிறான்டாங்க. ஆனால் போறாம அடைவாங்க. குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் வசதியோ வாய்ப்போ வந்ததுக்கப்புறம் உன்னை சுற்றி உள்ள நண்பர்களும் உன் மாமி மச்சினே, அக்கா தங்கச்சி தம்பி எல்லாருமே போறாம அடைவாங்க. உண்மைதான், வெளியில தெரியாது, மனசுக்குள்ள வேதனை இருக்கு அண்ணே. ஆனால் தன்னுடைய மகனோ மகளோ எவ்வளவு தூரத்துக்கு கோடீஸ்வரன் ஆனாலும் உலகத்தில் இருக்க சாமியை பூரா கும்பிட்ட ஆனந்த கண்ணீரோடு நீங்க நல்லா இருக்கணும் ஐயா, அதான்டா என் ஆசைன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நான். பெத்த தாயும் பெத்த தகப்பன் தான், வேற யாரும் கிடையாது. அதனாலதான் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை உறவுகள் உறவுகள் இல்லை என்று சொன்னாலும் உறவாக நான் இருக்கிறேன். இன்னைக்கு சொல்றேன், எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனு காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்தோடு அவன் எரிச்ச தாங்கம்மா முடிக்கிறேன்.
நீ ஒட்டு வச்சே தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடு, எதட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
என் தம்பி பாடினது இவங்கிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சீரியஸாக பேசினா கூட இந்த இவங்க ஊரம் சிரிப்பாங்கடா.
ஆமாண்ணே,
தம்பி பாடினது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவோட பாடல். உண்மையிலே விஜயகாந்த் ஐயா போன்ற நல்லவர்கள் மேலே இருந்து ஆசீர்வாதம் செய்கிறதுனால தான் என்னை போன்று உள்ள இந்த சிறுவர்கள்லாம் இன்று சேவையை தொடங்கியிருக்கோம். கேப்டன் விஜயகாந்த் ஐயா பாடலை பாடினதுனால விஜயகாந்த் ஐயா என்னை ஆசீர்வாதம் செஞ்சது போல் இருக்கு. ரொம்ப நன்றி தம்பி. அது ஒரு காரணம். ரெண்டாவது, இவன் எதுக்கு பாடுறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஊருக்கார ஊரை நினைக்கணுமா? பப்புனுக்காரன் போய் அந்த பெட்டிக்காரனை பாவம் நோத்தவங்கம்மான்றியான், செருப்புட்டு அடிப்போம்ன்றியான். அந்த பையன் பாவம், அவன் பேரை சொன்னவனே பார்த்தியாப்பா பொட்டு வச்ச தங்க குடம் பாடினான்னு நீங்கள் நினைப்பீங்க. அவன் அதுக்காக பாடலை. விடிய காலம் நாலு அப்பம் சேர்த்து வாங்கி தருவேன்ட்டு ஏற்றி விடுறாரு அவர். எப்படி இருந்தாலும் நீ வாழ்த்துக்கள் தம்பி.
அஞ்சு அப்பமா வாங்கி கொடுனே.
சரி, சட்டியில் என்ன இருந்தால் தானே. போயிட்டு வரேன். ஒரு மலை கோமண துணியோடு.
ஒரு முளை கோமண துணியோடு
அடுத்த வரையும் நீ பாடு. என்ன என்ன நீ வாடு முந்திட்டு என்ன? பழனி மலை போன சாமி படைத்த பிரம்மனையே படைத்த பிரம்மனையே
படைத்த பிரம்மனையே
உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி
உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி
கூப்பிட்டு வச்சு மண்டி ஓட சொல்லி
மண்டி போட்டு என்னன்னே பண்ணணும்?
மண்டையில் டங்குன்னு கொட்டி பழைத்திருப்பேனே. சிறையில் அடைச்ச முருகன் சாமி
சிறையில் அடைத்த முருகேசாமி
தள்ளாத வயதினிலே
தள்ளாத வயதினிலே
அவ்வை கிழவியிடம்
அவ்வை கிழவியிடம்
இவங்களோட ஏப்பா பாட்டு தாண்டா. அப்புறம் மிச்சம் வச்சுக்கப்பு. சுட்டவள வேண்டுமா
சுட்ட பழம்
வேணுமா
வேணுமா?
சுடாத பழம் வேண்டுமா
சுடாத பழம் வேண்டுமா கிர் புர்
என்று விவாதம் செய்த முருகன் சாமி சாமி ஆன பூனை
என்று விவாதம் செய்த சாமி.
பழனி மலைய விட்டு வாப்பா,
பழனி மலையை விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா,
விலைவாசி எல்லாருமே ஏறி போச்சுப்பா.
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா. இங்க ஏழைய வாழ ஒரு வழி சொல்லுப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலையை விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளையெல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுங்கெல்லாம் செத்து போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளையெல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில கூட உலகமப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வா போய். ஆளுக்காளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா,
ஆளுக்காளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா.
ஆளுக்காளு தண்ணிய போட்டு பாயிறாங்கப்பா. அதை விளக்கி விட போனா நம்மளை எத்துறாங்கப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு அப்புறமா வரேன்ப்பா. எல்லாருமே ஒண்ணுக்குறது வந்துதானே உட்காருங்கப்பா. முருகப்பா வரேன்ப்பா, போயிட்டு வரேன்ப்பா.